அனைவருக்கும் வணக்கம். விதை முளைத்தது ஒரு குட்டிக்கதை. ஒரு சமயம் அபூர்வமான மந்திரம் ஒன்றை ஆஞ்சநேயருக்கு உபதேசித்தார் ஸ்ரீராமர். ஆஞ்சநேயா, இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். எல்லோருக்கும் சொல்லிவிடாதே. பக்குவம் உள்ளவர்களுக்கு மட்டுமே இதை உபதேசிக்க வேண்டும். ஆகையால் இதை மனதுக்குள் உருவேற்று, வெளியிடாதே என்று கூறினார். மறுநாள் ஏதோ பறை ஒலிக்கும் சத்தம் கேட்டு உப்பரிக்கைக்கு வெளியே சென்று வீதியை பார்த்தார் ஸ்ரீராமர். திடுக்கிட்டார். காரணம், அங்கே ஸ்ரீராமர் ரகசியமாய் உபதேசித்த மந்திரத்தை பறை அறிவித்து வீதி வீதியாய் சொல்லிக் கொண்டிருந்தார் ஆஞ்சநேயர். கோபமடைந்த ராமர் ஆஞ்சநேயரை வரவழைத்து, என்ன காரியம் செய்கிறாய்? பக்குவமுள்ளோருக்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை பறை அறிவித்து சொல்கிறாயே என்றார். அமைதியாக ஸ்ரீராமரை நமஸ்கரித்து, தெய்வமே, அடியேன் பக்குவம் உள்ளோருக்கு மட்டுமே உபதேசம் செய்திருக்கிறேன். தங்கள் உத்தரவை மீறவில்லை. வேண்டுமானால் அடியேன் அறிவிப்பை கேட்டவர்களில் சிலரை அழைத்து தாங்களே விசாரிக்கலாம் என்றார் ஆஞ்சநேயர். உடனே சிலரை வரவழைத்து, ஆஞ்சநேயன் சொன்னது உங்களுக்கு ஏதாவது புரிந்ததா என்று கேட்டார் ஸ்ரீராமர். கேள்வி ஒன்றுதான், ஆனால் பதில்கள் தான் பலவிதமாக வந்தன. புரியவில்லை என்றனர் சிலர். மாருதி ஏதோ மனம் போன போக்கில் உளறிக்கொண்டு போனான் என்றனர் மற்றும் சிலர். இன்னும் சிலரோ அனுமன் பேசியது புரியாவிட்டாலும் நகைச்சுவையாக இருந்தது என்றனர். இவ்வாறு பலரும் பலவிதமாக கூற, பக்குவமான ஞானவர்கள் சிலர் மட்டும், ஸ்ரீ சாம் ராமச்சந்திர பிரபுவே, அனுமன் உபதேசித்தது சாதாரண மந்திரமா? பிறவிப்பிணியை தீர்க்கக்கூடிய மந்திரமாயிற்றே என்று சொல்லி மெய் சிலிர்த்தனர். விதை ஒன்றுதான், நிலத்திற்கு தகுந்தாற்போல் தானே விளைகிறது. நிலம் நன்றாக இருந்தால் கூட அவ்வப்போது நீர் உரம் இட்டு பத் பத்திரமாக பாதுகாத்தால்தானே நன்றாக விளைச்சல் காணும். அதுபோல குரு உபதேசிக்கும் மந்திரத்தை எல்லோரும் பெற்றுக்கொண்டாலும் அது பக்குவப்பட்டோரின் உள்ளங்களில் மட்டுமே பதிந்து வெளிப்படத் துவங்குகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.